அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை ஆன்மீக பதிவு. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், முருகனுடைய ஒரு பெரிய ஒரு கவசம் அப்படின்னா அது கந்தசஷ்டி கவசம் அப்படின்னு. இந்த கந்தசஷ்டி கவசம் உருவாகிறதுக்கு ஒரு பெரிய வரலாறே இருக்கு. இதை கேட்டிங்கன்னா நமக்கே கண் கலங்குற அளவுக்கு அந்த அளவுக்கு கந்தர் அவ்வளோ கருணை இதை எழுதியவருக்கு காட்டியிருக்காரு. அது என்னன்றது தான் இன்றைய நம்ம பதிவுல பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, கந்தசஷ்டி எழுதுன பாலதேவராயர் சஷ்டி கவசத்தை எழுதுறதுக்கு முன்னாடி அவர் ஒரு நார்மலான ஒரு சக மானிடராக தான் இருந்தார். இருந்தவர் என்ன பண்ணியிருக்காரு, இவருக்கு எதுவுமே பிடிக்கல, வாழ்க்கையில எதுவுமே பிடிக்கல, வாழ்க்கையே தேவையில்லை அப்படின்னு சொல்லி நம்ம பாலதேவராயர் நினைச்சிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, பேசாம அந்த கடவுள் இருக்கிற அந்த இடம் அப்படின்னா மத்தெல்லாம் மலையில இருக்கு, திருச்செந்தூர் மட்டும் கடல்ல இருக்கு, நமக்கும் அது பக்கம், அதனால திருச்செந்தூர் போயிட்டு நம்ம கடல்ல மூழ்கி செத்துடலாம் அப்படின்னு சொல்லி தற்கொலை பண்றதுக்கு முடிவு பண்ணிடுறாரு. முடிவு பண்ணிட்டு பாலதேவராயர் சுவாமிகள் போறாரு. அவர் அங்க போற நேரம் என்ன ஆயிடுது அப்படின்னா, அங்க கந்த சஷ்டி விழா நடந்துட்டு இருக்கு. அப்ப கந்தர் சஷ்டி அப்படின்னா சஷ்டி கவசம் அப்படின்றது உருவாகிறதுக்கு முன்னாடியே கந்த சஷ்டி விழா இருந்துச்சு. வழக்கம் போல திருச்செந்தூர்ல நடந்துட்டு இருந்திருக்கு. ஒருவேளை சரி பாத்துக்கலாம், இந்த முடியட்டும், அப்புறம் நம்ம தற்கொலை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அப்படி அவருக்கு அங்க திருச்செந்தூர்ல தெரிஞ்சவங்க யாரும் கிடையாது. தெரிஞ்சவங்க வீட்டுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அவங்க வீட்டுக்கு போறதுக்கு அவருக்கு மனம் கிடையாது. உலகத்தையே பிடிக்கலன்னு ஆயிட்டார்ல. அதனால என்ன பண்றாரு, சரி பரவாயில்ல, ஏதோ தியானம் தியானம்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காக போயிடும்ட்டு அவரு அந்த மூன்று இப்படி முத்திரை வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துடுறாரு. உட்கார்ந்த உடனே அவருக்கு முருகன் மேல அவ்வளோ ஒரு பக்தி வந்துடுது. முருகன் அவர்கிட்ட நிறைய ஆச்சரியங்கள் எல்லாம் பண்றாரு. பண்ணதுக்கு அப்புறமா அவருக்கு ஞானம் கிடைச்சிருது. அவர் தவ ஞானம் மூலமா கந்த சஷ்டி விழா முடியுது. கண்ணை முழிக்கிறாரு. கண்ணை விழிச்ச உடனே தற்கொலை பண்ண போறேன் அப்படின்னு சொன்னவருக்கு ஞானம் கொடுத்து அப்பன் கந்தன் கந்த சஷ்டி கவசத்தை இயற்ற வச்சாரு. இயற்ற வச்சதுக்கு அப்புறம் அந்த கந்த சஷ்டி கவசத்தை இன்னைக்கு வரைக்கும் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் கந்த சஷ்டி கவசத்தோட மகிமையை பத்தி சொல்றதுக்கு அளவே கிடையாது. ஆனா அதை எழுதினவருக்கு இப்படி ஒரு நல்லது நடந்திருக்கு. அதுக்கப்புறமா அந்த உலகத்துல உள்ள ஒவ்வொரு உயிரையும் அவர் நேசிக்க ஆரம்பிச்சாரு. எல்லா கந்தர், எல்லா கடவுள்கிட்டையும், எல்லா மனிதர்கள்ட்டையும், எல்லா மனிதருடைய உள்ளத்துலயும் கடவுள் இருக்காரு. அதனால எல்லா மனிதர்களையும் நேசிக்க ஆரம்பிச்சாரு. இந்த உலகம் அவருக்கு அழகா தெரிஞ்சிச்சு. இதுல இருந்து என்னம்மா தெரியுது, இது எதுக்குமா நீ இப்ப சொல்ற அப்படின்னு நீங்க கேட்கலாம். இன்னைக்கு சில பேர் நடக்கிற விஷயமே அதான் இருக்கு. அதாவது ஒரு விஷயம் நமக்கு பிடிக்கல, ஒரு விஷயம் நமக்கு சாதகமா அமையலைன்னு ஒண்ணு, ஆனா உன தற்கொலைன்ற பேர்ல வேற ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த உலகத்துல யாரையுமே பிடிக்கலன்னு சொல்றதுக்கு நமக்கு இதுவே கிடையாது. கடவுள் மட்டும்தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றதுக்கும் யாரும் கிடையாது. கடவுள் உதவுவார். அதே நேரத்துல கடவுளை படைச்ச உயிர்களை நம்ம மதிக்கும் போது மட்டும்தான் கடவுளே நமக்கு உதவுவார். அப்ப பாலதேவராயர் சுவாமி பிடிக்கவே இல்லைன்னாரு, அவரை மட்டும் கடவுள் கந்தன் கருணை காட்டினாரோ?
அப்படி வந்து நாங்களும் திருச்செந்தூர்ல போயிட்டு தற்கொலை பண்ணி போய் உட்கார்ந்தாதான் கந்தன் எங்க மேல கருணை காட்டுவாரா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுதான் இல்லை. பாலதேவ சுவாமிகளுக்கு கல்யாணம்லாம் ஆகலை. அவர் ஒரு துறவியா இருந்தார். அவருக்கு பிடிக்கல, உலகத்தை பிடிக்கலன்றது ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஏன்னா ஒரு இல்லத்த அரசனுக்கு வந்து அவங்க குடும்பத்தை பிடிக்கலன்னு சொல்லும்போது தான் அது தவறே ஒழிய, ஒரு துறவி அவருக்கு யாருமே சொந்தம்னு இல்லைம் போது அவர் வந்து நேசிக்க தெரியாம இருந்துட்டாரு. அதனால அவருடைய அறியாமைனால அப்படி பண்ணாரு. அதையுமே புரிய வச்சுதான் கந்த சஷ்டி கவசத்தை வந்து இயற்ற வச்சாங்க. அதனால நீங்களும் இந்த மாதிரி பண்றேன் அப்படின்ற பேர்ல பண்ணாதீங்க. இன்னைக்கு குடும்பத்துல இருக்க ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு மனுஷங்களை நேசிச்சு பாருங்க. கண்டிப்பா வாழ்க்கை அழகாகும். எந்த பிரச்சனை வந்தாலும் நமக்கு அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரும். அதனால ஒரு மனுஷனை நேசிங்க, அதுக்கப்புறம் கடவுளை நேசிச்சுக்கலாம். அப்படி உங்களுக்கு மனுஷனே நேசிக்க முடியலன்னா அந்த கடவுள்கிட்ட போய் கேளுங்க. அந்த கடவுள் மனுஷனை எப்படி நேசிக்கணும்னு உங்க வாழ்க்கையில சொல்லி தருவாங்க. நீங்க நிறைய பேர் கடவுள்கிட்ட வேண்டியிருப்பீங்க. அதாவது கடவுளே நீ என்ன கடவுளே நீ இப்படி பண்ற, எனக்கு கஷ்டத்தையே கொடுத்துட்டு இருக்க, எனக்கு எந்த ஒரு மகிழ்ச்சியுமே எனக்கு கொடுக்க மாட்டியான்னு நீங்க வேண்டினீங்கன்னா அந்த கஷ்டத்தை எப்படி தீர்க்கிறது அப்படின்றதுக்கு, அந்த கஷ்டமா இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்றவங்களையும் உங்களை அந்த கஷ்ட காலத்துலதான் கடவுள் காமிச்சு கொடுப்பாரே ஒழிய, அவரே நேரா வந்து இவன் உனக்கு கஷ்டத்தை கொடுக்குறான், இவன் உனக்கு கஷ்டம் கொடுக்குறான், இவனோடலாம் பேசாத, இவன் உனக்கு வந்து உன்கிட்ட நடிக்கிறான் அப்படிலாம் வந்து கடவுள் நேரா சொல்ல மாட்டார். ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு இன்பம் இருக்குன்றத கண்டிப்பா புரிஞ்சுக்கோங்க. பாலதேவராயர் சுவாமிகளும் அவருடைய எவ்வளோ பெரிய பிரச்சனைகளா இருந்தாலும் அவர் அந்த பிரச்சனையை தாண்டி கந்தசஷ்டி கவசத்தை படிச்சாரு அப்படின்னா அதுலேயும் ஒரு இன்பம் இருக்கு. அதனால மனுஷங்களையும் நேசிங்க. கஷ்டம் கஷ்டம் கடவுள்கிட்ட போய் வேண்டாதீங்க. உங்களுக்கு கஷ்டம் வந்தாலும் அதை தீர்த்து வைக்க எனக்கு யுக்தியை கொடுன்னு வேண்டுங்க. கண்டிப்பா கடவுள் அதை நிறைவேற்றுவாரு என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் தெரிவுராஜ், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செவ்வாய்ப்பட்டியில் நான் இடமாக பயின்றுகிறேன். உங்கள் சிந்தனைகள் நான். நன்றி, வணக்கம்.